அம்மாவுக்கே இல்லாத பேனர் அமைச்சருக்கு எதுக்கு? traffic ramaswamy கேட்டிருக்காரு. சிவகங்கை அரண்மனை வாசல்ல அமைச்சருக்கு வைத்திருக்கிற அதிமுக பேனர்களை அகற்ற கோரி traffic ramaswamy பிரச்சனையால பேனர்கள் அகற்றப்பட்டுச்சு. சிவகங்கையில நிகழ்ச்சிக்கு வந்துள்ள traffic ramaswamy Sivagangai பேருந்து நிலையம், அரண்மனை வாசல் உள்ளிட்ட பகுதிகளில் கதர் மற்றும் கிராம தொழில்துறை அமைச்சர் பாஸ்கரனுக்கு பிளக்ஸ் பேனர்கள் வச்சிருந்தாங்க. பேனர்கள் பொதுமக்களுக்கு இடையூறாகவும் வியாபாரிகளுக்கு பாதிப்பாகவும் இருக்கு அப்படின்னு காவல்துறை கிட்ட கடும் வாக்குவாதத்துல ஈடுபட்டாரு. இதையடுத்து வழக்கு நீதிமன்றத்துல நாளைக்கு வருது. அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முதல்வருமான Jayalalithaவுக்கே இல்லாத பேனர்கள் சிவகங்கை நகர் முழுசும் அமைச்சருக்கு மட்டும் வச்சிருக்கிறது ஆளும் கட்சியோட அராஜகம்னு சொல்லியிருக்காரு. தடை செய்யப்பட்ட பேனர்களை வைக்கிற அதிமுக மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க? மக்களுக்கு சேவை செய்யதான் கட்சி, தனிப்பட்ட விளம்பரம் தேடக்கூடாது, இளைஞர்கள் இதை தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இன்றைய தினம் சிவகங்கை பேருந்து நிலையத்துக்கு அருகிலே பல தடை செய்யப்பட்ட பேனர்கள், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன், கோயில்கள் மற்றும் ஆளுங்கட்சியினுடைய பேனர்கள் நிறைய வைக்கப்பட்டிருந்தன. காலையிலேயே ஆட்சியாளரிடம் கூறினேன், அவருக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லிவிட்டார். எஸ்பியிடம் பேசினேன். அப்போது அவரும் ஐயா தெரியாத வச்சுட்டாங்க, நான் எடுத்து சொல்லேன்னு சொல்லி சொன்னார். இது வந்து தடை செய்யப்பட்ட ஒன்றை வந்து மேலும் மேலும் நாங்கள் தான் பண்ணுவோம்னு ஆணவத்தோடு இருக்கிறது Jayalalithaவே விரும்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பதவியேற்பு விழாவில் கூட பேனர்லாம் கட்டிட்டாங்க. அந்த நிலைமையில இங்கே இருக்கா இவ்வளோ பேனர் எனக்கே புரியல. கிட்டத்தட்ட நூறுக்கு நூற்றுக்கான பேனர் யாருக்கு உபயோகம் இல்லை. சட்டம் வாங்கி நீதிமன்ற அமைப்பு வழக்கு நாளைக்கு வருது, அப்போ இதெல்லாம் சந்திக்கிறாங்க கலெக்டர்லாம். அப்படி இருந்தும் தடை செய்யப்பட்டதை நாங்கள் செய்வோம்னு சொன்னால் மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க இவங்க? உண்மையிலே வருத்தமாக இருக்குது. எனவே காவல்துறை சொன்ன உடனே வந்து எடுக்க எடுத்துகிட்டு இருக்காங்க, பாதி எடுத்துட்டாங்க. உண்மையிலே பெருமைப்படுறேன். இந்த இதை தொடரணும் காவல் பணி. காவல் பணி பின்னால் இந்த இளைஞன் எப்பவும் இருப்பான். மக்களுக்கு சேவை செய்ய தான் கட்சிகளை வழிய தனிப்பட்ட முறையில் விளம்பரம் தேடுறது கூடாது. தவறு தவறு என்பதை உணர வேண்டும். இனிமேலாவது உணர்வு நினைக்கிற சிவகங்கை மக்கள் அப்பப்போ அவங்க தட்டி கேட்கணும் தயவுசெய்து. நாளை தினம் ஒரு விஓ ஒரு ரிட்டையர் ஆகிற ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்க. நான் அந்த நிலைமையில பார்க்கும்போது மக்கள் அது இறங்கும்போது என்கிட்ட ஃபோட்டோ காமிக்கிறாங்க. ராத்திரியே ஃபோட்டோ எடுத்துட்டேன், நீ தினமணிலே ஃபோட்டோ வந்துட்டு நினைக்கிறேன், எனக்கே தெரியாது எப்படி வந்துன்னு. இந்த மாதிரி ரொம்ப நாளாக இருக்கு என்கிட்ட புகார் பண்ணுறாங்க. தேவையான இறங்கி காலைல வந்தேன், பார்த்தா அப்படியே இருக்குது. ஆனால் சில பேர் அவங்களாம் மனசாட்சி இல்லாதவங்க கேவலமாக பேச ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் கவலைப்படலை. என் உயிர் வந்து ஆண்டவன் தான், இவங்கள்ட்ட இல்லை. நான் பயப்படல. சட்டத்தை மதிக்கணும் முதல்ல யாராக இருந்தாலும். அதான் என்னுடைய குறிக்கோளே. எங்கே போனாலும் தமிழ்நாடு போனாலும் இந்தியா போனாலும் தெரியும் எனக்கு. அதனால் அதுக்காக வந்தேன். எதுவும் எடுத்துட்டாங்க. எடுத்தவர்களும் மாவட்ட ஆட்சியாளர், கண்காணிப்பாளர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அந்த அதிமுக ஆளுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன் எடுத்ததுக்காக உடனே. அதான் இது இது மாதிரி கடைப்பிடிக்கணும். மக்களை காப்பாற்ற நீங்கள் இறங்குங்க. அந்த பேனர் வைக்கிறதுல பத்து பேர் சாப்பாடு போடலாம், துணி வாங்கி கொடுக்கலாம், உட்கார வச்சு. இதை செய்யுங்க, நல்லது செய்யுங்க மக்களுக்கு. அதான் நான் விரும்புகிறேன். நன்றி நன்றி நன்றி.
திருச்சியில் வந்து ஒரு தவறான செய்தி வந்தது இறந்து விட்டதாக. அது கூட திருஷ்டி போகட்டும் அப்படின்னு விட்டு விட்டேன். மறுபடியும் நேற்று வந்து என் நண்பருக்கு மறுபடியும் ஒரு குறிப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் இப்படி போட மாட்டார்கள்.